வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஆவணி மாத அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு படையல் போடுவதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு நமக்கு தெரியும். அதுவும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பான அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி, ஆவணி அமாவாசை, பௌர்ணமி போன்ற தெய்வீக சிறப்புகள் அப்படின்னு பல விசேஷங்கள் இந்த மாதத்தில் இருந்தாலும் கூட ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்துல இறந்து போன நம் முன்னோர்கள் நினைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி செய்யும் பொழுது நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள், துன்பங்கள், போராட்டமான சூழ்நிலைகள் எல்லாம் மறைந்து மனதில் நிம்மதியும் வாழ்வில் சந்தோஷமும் பெருகும் அப்படிங்கிறதான் உண்மை. அனைத்து விதமான சுபகாரியங்கள் செய்ய மிகவும் உகந்த மாதமாக இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது, அவர்களுக்கு படையல் வைத்து அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளை செய்து படையல் வைத்து காகத்துக்கு வைத்த பிறகு வீட்டில் இருக்கிற அனைவருமே சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அந்த வகையில் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு படையல் போடுவதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அற்புதமான நாளில் முன்னோர்களை நினைத்து பித்ரு வழிபாடு செய்வது, தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி கொடுப்பதன் மூலம் பித்ரு சாபம் நீங்கி வாழ்வில் பெரும் மகிழ்ச்சி உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒவ்வொரு அமாவாசை தினமும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க உகந்த நாள். இந்த நாளில் முன்னோர்களுக்கு கருப்பு எள் தண்ணீர் விட்டு தர்ப்பணம் கொடுப்பதோடு கருப்பு எள் அப்படி இல்லைன்னா வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு வைப்பதன் மூலம் முன்னோர்களோட ஆசிர்வாதத்தை நம்ம பெற்றுக்கலாம். இந்த தினத்துல யார் விரதம் இருக்கணும் பார்த்தோம்னா பெற்றோர்கள் இல்லாத ஆண்கள் மட்டுமே விரதம் இருந்து எள்ளும் தண்ணீரும் கொடுத்து தர்ப்பணம் செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த நாள் காலையில வீட்டு வாசலை சுத்தம் செய்யலாமே தவிர கோலம் போடவே கூடாது. அவர்களுக்கு பிடித்த உணவுகளை தயார் செய்து படையல் போடுவதற்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால ராகு காலம்னு பார்த்தோன்னா காலை பத்தரை மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் ராகு காலமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி காலையிலேயே நாங்கள் படையல் போடுவோம் அப்படிங்கிறவங்க தாராளமாக பத்தரை மணிக்கு முன்பாக அந்த படையலை போட்டு முன்னோர்களை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லாத பட்சத்தில் பன்னிரெண்டு மணிக்கு மேலாக, குறிப்பாக பன்னெண்டு பன்னிரெண்டு பதினைந்து மணிக்கு அந்த படையல் போட்டு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நே நல்ல நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அன்றைய நாள் ஆவணி மாத ஆறாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கௌரி நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா மதியம் பன்னிரெண்டு பதினைந்துலேருந்து ஒன்று பதினைந்து வரைக்கும் இருக்கும். அந்த நேரத்தை நல்ல நேரமாக சொல்கிறாங்க. முடிந்தவரை பன்னிரெண்டு பதினைந்துக்கு மேலாக அந்த படையலை போட்டு முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அன்றைய நாள் பார்த்தோன்னா வாஸ்து நாளாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்து அவர்களுக்கு பிடித்தமான உணவுகளை செய்து படையல் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலையிலேயே வீட்டில் முன்னோர்கள் படங்கள் இருந்ததுன்னா, நிறைய படங்கள் இருந்ததுன்னா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு மணப்பலகையில் வைத்து அவங்களுக்கு சந்தன குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி ஆராதனை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விரதமிருந்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து அன்று வீட்டில் நம்ம சமைத்த உணவை முன்னோர்களுக்கு படைப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த உணவை காகத்துக்கு வைத்து அதற்கு பின்னர் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே தாராளமாக அதை சாப்பிடலாம். அன்று முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெறுவது, குல தெய்வத்தை வணங்குவது, தினமும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது, வீட்டில் இருக்கும் தரித்திரிய நிலை நீங்க பெற்று முன்னோர்களின் ஆசிர்வாதத்தோடு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.